ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சி இருக்க வேண்டும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடியுமாங்கிறதே மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஒரு நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும், அமைதியான ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும், அமைதியான ஒரு அரசாங்கம் அங்கே செயல்பட வேண்டும். அதனால் முதல்ல என்ன செய்யணும், ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தக்கூடிய அளவுக்கு மாநிலங்கள் தயார்படுத்த வேண்டும். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அமைதியான இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சி இருக்கணும், சட்டப்படி ஆட்சி இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு 2017ல இருந்து படிப்படியாக மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் பிரிட்டிஷ் ஆட்சி என்ன நினைக்கோ அதான் நடந்த மாதிரி தெரியுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.